முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது பீஷ்ம பருவம் பகுதி பதிமூன்று. தலைப்பு: பிதாமகர் பீஷ்மர் கொல்லப்பட்டார். Grandsire Bhishma slain. Bhishma Parva section thirteen, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் ஒன்று. இந்த பதிவின் சுருக்கம்: பீஷ்மர் வீழ்த்தப்பட்ட செய்தியை திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொன்னது. பீஷ்மரின் சாதனைகளை சொன்ன சஞ்சயன் அவரது வீழ்ச்சிக்கு திருதராஷ்டிரனின் தீய ஆலோசனைகள் தான் காரணம் என்று சொன்னது. இப்பொழுது பீஷ்ம பருவம் பகுதி பதிமூன்று, பிதாமகர் பீஷ்மர் கொல்லப்பட்டார். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், கடந்த கால, நிகழ்கால மற்றும் எதிர்கால அறிவை கொண்டவனும், அதாவது நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது ஆகியவற்றை அறிந்தவனும், தனது கண்களுக்கு முன்னிலையில் இருப்பது போலவே அனைத்து காரியங்களையும் பார்ப்பவனும் கல்விமானுமான கவல்கணன் மகன் சஞ்சயன் போர்க்களத்தில் இருந்து துயரத்துடன் அவசரமாக விரைந்து வந்து சபைக்குள் நுழைந்து சிந்தனையில் மூழ்கியிருந்த திருதராஷ்டிரனிடம் பாரதர்களின் பாட்டனான பீஷ்மர் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டான். ஓ பெரும் மன்னா திருதராஷ்டிரரே, நான் சஞ்சயன். ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, நான் உம்மை வணங்குகிறேன். சந்தனுவின் மகனும் பாரதர்களின் பாட்டனுமான பீஷ்மர் கொல்லப்பட்டார். போர் வீரர்கள் அனைவரிலும் முதன்மையான பாரதர்களின் பாட்டன் கொல்லப்பட்டார். போர் வீரர்கள் அனைவரிலும் முதன்மையானவரும் அனைத்து வில்லாளிகளின் சக்தி வடிவில் ஆனவருமான அந்த குருக்களின் பாட்டன் இன்று அம்பு படுக்கையில் கிடக்கிறார். யாருடைய சக்தியை நம்பி உமது மகன் துரியோதனன் பகடையாட்டத்தில் ஈடுபட்டானோ அந்த பீஷ்மர் சிகண்டியால் கொல்லப்பட்டு இப்போது போர்க்களத்தில் கிடக்கிறார். பெரும் மோதலில் ஒன்று திரண்டிருந்த பூமியின் மன்னர்கள் அனைவரையும் காசி நகரத்தில் ஒரு தேரை மட்டுமே கொண்டு வீழ்த்தியவரும், ஜமதக்னியின் மகனான பரசுராமருடன் அச்சமற்ற வகையில் போரிட்டவரும், ஜமதக்னியின் மகன் பரசுராமராலேயே கொல்லப்பட இயலாதவருமான அந்த வலிமை மிக்க தேர் வீரர் பீஷ்மர் ஓ இன்று சிகண்டியினால் கொல்லப்பட்டார். வீரத்தில் பெரும் இந்திரனையும் அந்த மகேந்திரனையும் உறுதியில் இமயத்தையும் ஒத்திருந்து ஈர்ப்பில் கம்பீரத்தில் கடலை போலவும் பொறுமையில் பூமியைப் போலவும் இருந்த அந்த ஒப்பற்ற வீரர் பீஷ்மர் கணைகளை பற்களாகவும் வில்லை வாயாகவும் வாளை நாக்காகவும் கொண்ட அந்த மனிதர்களில் சிங்கம் பீஷ்மர் பாஞ்சால இளவரசன் சிகண்டியால் இன்று கொல்லப்பட்டார்.
சிங்கத்தை கண்டு நடுங்கும் பசுக்கூட்டத்தை போல போரில் ஈடுபடும் தன்னை கண்ட பாண்டவர்களின் படையை நடுங்கச் செய்த அந்த வீரர்களை கொல்பவர் அந்த பீஷ்மர். ஐயோ, உமது படையை பத்து நாட்கள் காத்து அடைவதற்கு அரிதான மிக கடுமையான சாதனைகளைச் செய்து சூரியனைப் போல மறைந்து போனார். சக்கரனை அந்த இந்திரனை போலவே ஆயிரக்கணக்கான கணைகளை மிகுந்த மன வலிமையுடன் அடித்து பத்து நாட்களில் தினமும் பத்தாயிரம் வீரர்களை கொன்றவர் பீஷ்மர். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, உமது தீய ஆலோசனைகளாலேயே அதனால்தானே எதிரியால் கொல்லப்பட்டு இதற்கெல்லாம் தகுந்தவர் இல்லை என்றாலும் காற்றின் விளைவால் முறிந்து கிடக்கும் பெரும் வலிமை மிக்க மரத்தை போல வெறும் தரையில் கிடக்கிறார் என்றான் சஞ்சயன். இத்துடன் பீஷ்ம பருவம் பகுதி பதிமூன்று, பிதாமகர் பீஷ்மர் கொல்லப்பட்டார். இப்பதிவு நிறைவுற்றது.